அன்பர்களுக்கு வணக்கம். மகாபாரதத்தில் உள்ள கிளை கதைகள் இரண்டை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். முதல் கதை சொல்கிறேன். அர்ஜுனன் இறைவனுக்கு பூஜைகள் தவறாமல் செய்பவர். தினமும் பூஜை செய்து முடியும் வரை அவர் எதையும் உண்பதில்லை. இதனால் உலகத்தில் தன்னை விட சிறந்த பக்தர் யாரும் இல்லை என்று அகந்தை கொண்டிருந்தார். பீமனை பார்க்கும் போதெல்லாம் அர்ஜுனனுக்கு இவன் பூஜைகள் எதுவும் செய்வதில்லை, எந்த நேரமும் தூங்குவதிலும் உண்பதிலுமே ஆர்வம் காட்டுகின்றான் என்று எண்ணி பீமனை பார்த்து நகைப்பதுண்டு அர்ஜுனன். இதனை அறிந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனின் இந்த அகந்தையை போக்க எண்ணி சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தார். பாரத போரில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என நினைத்த அர்ஜுனன் அதற்கு வழிகாட்டுமாறு கிருஷ்ணனை வேண்டிக் கொண்டார். சிவபெருமானை சந்தித்து அவரின் ஆசி பெற்று வரலாம் வா என்று அர்ஜுனனை கைலை மலைக்கு அழைத்து சென்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். பனியால் மூடப்பட்டிருந்த கைலை மலைப்பகுதியில் புல் பூண்டு கூட முளைப்பதில்லை. ஆனால் அந்த வழியெங்கும் மலர்கள் குவிந்த வண்ணமே இருந்தது. குவிந்த மலர்களை சிவகணங்கள் அப்புறப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். ஒரு முறை அப்புறப்படுத்தப்பட்ட இடத்தில் மறுகணமே மலர்கள் குவிந்து கொண்டிருந்தது. மலர்களை அள்ளி அள்ளி அப்புறப்படுத்தி கொண்டிருந்தார்கள் சிவகணங்கள். இக்காட்சியை கண்ட அர்ஜுனன் கிருஷ்ணனிடம், பனி மூடிய பகுதியில் மலர்கள் மலர இயலாது, ஆனால் மலர்கள் மலை போல இங்கே குவிந்து கொண்டே இருக்கிறதே, மலர்கள் தானாக எப்படி இங்கு வர இயலும்? இக்காட்சி வியப்பாக உள்ளது என்றார். இது எப்படி என்று கேள்வி கேட்டார். அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு கிருஷ்ணர், இம்மலர்கள் இங்கு பூப்பவை அல்ல, பக்தன் ஒருவன் பூக்களை வைத்து இறைவனுக்கு பூஜிக்கின்றான், அங்கு சமர்ப்பிக்கும் பூக்கள் அனைத்தும் இங்கு மலை போல் குவிகின்றன என்றார். அதற்கு அர்ஜுனன் மிகவும் ஆச்சரியமாக, ஒரு மனிதன் சில நிமிடங்களில் மலை போல் குவியும் இவ்வளவு பூக்களை எப்படி இறைவனுக்கு சமர்ப்பித்து வழிபட இயலும்? நானும் தினமும் பூஜை செய்கிறேன், யாராலும் இவ்வளவு பூக்களை வைத்து பூஜை செய்வது என்பது இயலாத காரியம், எப்படி இது சாத்தியம்? யார் அந்த பக்தன் என்று மீண்டும் கேள்வி கேட்டார். அதற்கு பீமன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்த மலர்கள்தான் இவை அனைத்தும். பீமன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்ய செய்ய இங்கு மலர்கள் குவிகின்றன என்றார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். பீமன் இறைவனுக்கு அர்ச்சனை செய்கின்றானா? அவனுக்கு அர்ச்சனை செய்ய நேரம் ஏது? உணவு உண்ணவே நேரம் போதாது. அப்படி இருக்கும்பொழுது அவன் எப்படி அர்ச்சனை செய்தான்? அப்படியே அவன் அர்ச்சனை செய்தாலும் அதை ஒரு நாளும் நான் பார்த்ததில்லை. நான் மட்டும் இல்லை, யாருமே பார்த்ததில்லை. இப்படி இருக்க நீங்கள் கூறுவதை எப்படி நான் நம்புவது என்றார் அர்ஜுனன்.
அர்ஜுனா, பீமன் அர்ச்சனை செய்வதை யாரும் பார்க்கவில்லை, பார்க்கவும் முடியாது. ஏனென்றால் அவன் உன்னை போலவும் மற்றவர்களைப் போலவும் இறைவனின் உருவத்தை வைத்துக்கொண்டு மந்திரங்களை ஓதி மலர்கள் தூவி அர்ச்சனை செய்வதில்லை. அவன் செய்யும் பூஜைகள் அர்ச்சனைகள் அனைத்தும் மானசீகமானது. அவன் தன்னுடைய மனதிற்குள்ளேயே செய்கின்றான். அவன் எங்கேயாவது சென்று கொண்டிருக்கும் பொழுது கண்ணில் பட்ட மலர்களை பார்த்து இவை தெய்வ அர்ச்சனைக்குரியவை ஆகட்டும் என்று மனதால் நினைப்பான். உடனே அந்த மலர்கள் அனைத்தும் இங்கு வந்து மலைமலையாய் குவிந்துவிடும். மற்றவர்கள் நினைப்பது போல பீமன் சாப்பிட்டு கொண்டிருப்பவன் அல்ல, சிறந்த தெய்வ பக்தன். ஆஞ்சநேயரின் அம்சம் அவன். ஆஞ்சநேயரின் ராமபக்தி உலகறிந்தது. பக்தியில் பீமனோடு உன்னை ஒப்பிடும்பொழுது நீ பக்தனே அல்ல. சிறந்த பக்தனான பீமனை நீ அடிக்கடி ஏளனம் செய்வதை நானே அறிவேன். இனியாவது ஏளனம் செய்வதை விட்டுவிடு. நீதான் சிறந்த பக்தன் என்ற அகந்தை உன்னிடம் உள்ளது. இறை பக்திக்கு பெரும் தடையாக இருப்பது உன்னுடைய அகந்தை. அகந்தை கொண்டவன் யாராக இருந்தாலும் அவன் சிறந்த பக்தனாக இருக்கவே முடியாது. ஆகையால் உன்னுடைய அகந்தையை விட்டுவிடு என்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் உபதேசத்தில் அர்ஜுனனிடம் இருந்த அகந்தை என்ற அரக்கன் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. அர்ஜுனன் அன்று முதல் பீமனிடம் மிக்க பணிவுடன் நடந்து கொண்டான் என்பது ஒரு கதை. மற்றொரு கதை, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே சகுனியை பெருமைப்படுத்தினார்னா உங்களால் நம்ப முடியுதா? அந்த கதை தான் இது. குருஷேத்திர போரில் வீரமரணம் அடைந்த வீரர்களின் மனகேதம் நீங்கும் பொருட்டு பெரிய யாகம் நடைபெற்று கொண்டிருந்த அரண்மனைக்குள்ளே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் நுழைந்தார். தர்மன் அவரை வரவேற்றார். மற்றவர் தலைவணங்க உள்ளே நுழைந்தார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். யாகம் தொடங்கலாமே, சொர்க்கத்தை அடைய அவரவர்க்குரிய பாகத்தை வைத்தாயிற்றா என கேட்டார் கிருஷ்ணர். ஆயிற்று கண்ணா, முதலில் பீஷ்மர், பிறகு துரியோதனன் என வரிசையாக வைத்தாயிற்று என்றார். உன் வருகைக்காகத்தான் காத்திருந்தோம் என்றார் அர்ஜுனன். யாகத்தின் முதல் வேண்டுதல் யார் பெயரில் என கேட்டார் கிருஷ்ணர். குலத்தின் தோன்றுதலுக்கு காரணமான பீஷ்மரின் பெயரில்தான் என்றார் யுதிஷ்டிரன். வீரமரணம் அடைந்தவர்க்காக நடத்தும் யாகத்தில் முதல் பாகம் சகுனியின் பெயரில் அல்லவா இருக்க வேண்டும் என்று கிருஷ்ணன் சொன்னவுடன் பாண்டவர்கள் அதிர்ந்தனர். பீமன் பல்கடித்தான். அர்ஜுனன் கை தானாக உறைவாளை நோக்கி சென்றது. என்னாயிற்று கண்ணா உனக்கு? முதல் பாகம் என்பது நாம் அளிக்கும் மிகப்பெரிய மரியாதை. அதை பாவி சகுனிக்கா முதலில் வழங்குவது? பீமன் கோபமாக கேட்டான். அதற்கு தகுதியானவன் அவன் ஒருவனே என்றார் கிருஷ்ணர் அமைதியாக. பீஷ்மரை விட சிறந்தவனா சகுனி? நயவஞ்சகமே உருவானவனுக்கு வீரமரணம் மரியாதையா என்று கேட்டான் அர்ஜுனன். அர்ஜுனா, வீரமரணம் என்பது போர்க்களத்தில் எதிரியுடன் நேருக்கு நேர் நின்று மோதி உயிர் துறத்தல் என்பதல்ல. தான் கொண்ட கொள்கைக்காக எத்தகைய தியாகங்களையும் புரிந்து எத்தனை தடை வந்தாலும் அதனை தகர்த்து தன் லட்சியம் நிறைவேறிய பின் கடமை முடிந்ததென தன் உயிர் துறப்பதுதான் வீரமரணம். இதில் பீஷ்மரை விட உயர்ந்தவன் சகுனி என்றார் ஸ்ரீகிருஷ்ணர். பீஷ்மரின் லட்சியம் நிறைவேறாமல் போயிருக்கலாம். போரில் பாண்டவர்கள் தோற்கவில்லை. ஆனால் எங்களை அழித்துவிட வேண்டும் என சகுனியின் லட்சியமும் வெல்லவில்லையே என கேட்டான் யுதிஷ்டிரன். போரில் உடன் பிறந்தவர், உற்றார் உறவினர், பெற்ற பிள்ளைகள் என அனைவரையும் இழந்து நிற்கும் நீங்கள் ஐவரும் எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவர்கள், நடைபிணமாய் வாழ்பவர்கள். என் இருப்பு ஒன்றே உங்களை இங்கு இருக்க வைத்தது. உங்கள் வாரிசுகளை அழித்த பின்னும் சகுனியின் ஆசை நிறைவேறவில்லை என்றா சொல்கிறீர்கள்? கிருஷ்ணர் கேட்ட கேள்வி கணைகளில் இருந்த உண்மையை தாங்க முடியாமல் தலை குனிந்தனர் பாண்டவர்கள். அப்படி பார்த்தால் சகுனியின் லட்சியம் எங்களை அழிப்பதை விட துரியோதனனுக்கு வெற்றியை தேடி தருவதில் தானே இருக்கிறது. அது நிறைவேறவில்லையே, கௌரவர்கள் அனைவரும் அழிக்கப்பட்டனரே என அர்ஜுனன் கேட்க சிரித்தார் கிருஷ்ணர். அர்ஜுனா, எதை நினைத்து தன் வாழ்வை சகுனி ஆரம்பித்தானோ அதை முடித்தே சென்றான். ஒருபுறம் 100 எதிரிகள், இன்னொரு புறம் 5 எதிரிகள். உங்கள் ஐவரை அழிப்பதாக கூறியே பல செயல்கள் மூலம் தனது 100 எதிரிகளை உங்கள் மூலமே அழித்து உங்களையும் நடைபிணமாக்கியவன் சகுனி என்பதை அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய் என்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். கௌரவர்களை அழிப்பதே சகுனியின் லட்சியமா? ஏன் கிருஷ்ணா என்று அதுவரை மௌனமாக இருந்த திருதராஷ்டிரன் கேட்டார். கௌரவர்களை மட்டுமல்ல, உங்கள் ஒட்டுமொத்த குலத்தையே வேறறுப்பதே அவன் நோக்கம், லட்சியம் எல்லாம். அதை நிறைவேற்ற தனி ஒருவனாக அவனால் முடியாது என்பதால் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே விரோதத்தை வளர்த்து தன் லட்சியத்தை நிறைவேற்றி கொண்டான் சகுனி என்றார் கிருஷ்ணர். பாம்பென்று தெரியாமல் பால் வார்த்து நானே என் பிள்ளைகளின் அழிவிற்கு காரணமாகி போனேனே என்று பல் கடித்து காலை தரையில் உதைத்தார். இப்படி தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார் திருதராஷ்டிரன். பாம்பல்ல சகுனி, அடிபட்ட புலியவன், பழிவாங்க காத்திருந்தான், நேரம் வாய்த்தது, பயன்படுத்தி கொண்டான் என்றார் கிருஷ்ணன். சகுனி துரோகி, நல்லவன் போல் நடித்து ஏமாற்றினானே என்றார் திருதராஷ்டிரன். இங்கிருக்கும் எவரையும் விட சகுனி நல்லவன்தான். உங்கள் பிள்ளை துரியோதனனை கொன்றதற்காக பீமனை கொல்ல நினைத்த நீங்கள் நல்லவர் என்றால், அபிமன்யுவை கொன்ற ஜெயத்ரதனை கொன்று பழிவாங்கிய அர்ஜுனன் நல்லவன் என்றால், திரௌபதியின் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனை கொன்ற பீமன் நல்லவன் என்றால், தன் கண் எதிரிலேயே தன் குடும்பத்தினர் ஒரு ஒருவராய் உணவின்றி உயிர் துறப்பதை பார்த்திருந்த சகுனி அதற்கு காரணமான உங்கள் குலத்தையே அழிக்க நினைத்தது, அதற்காகவே உயிர் வாழ்ந்த சகுனி உங்கள் எல்லோரை விடவும் நல்லவனே என்றார் கிருஷ்ணர்.
கிருஷ்ணா, எங்கள் குலத்தால் சகுனியின் குடும்பம் அழிந்ததா? இதை நம்பவே முடியவில்லையே. என் மனைவியின் சகோதரன் என்பதால் தான் நானே அவனை வளர்த்து வந்தேன். பிறகு வேறு எவர் அவன் குடும்பத்தை அழித்தது? சகுனியின் வாழ்வின் சரித்திரம்தான் என்ன? சொல் கிருஷ்ணா என கதறி கேட்டார் திருதராஷ்டிரன். அது எனக்கும் பீஷ்மருக்கும் மட்டுமே தெரிந்த ரகசியம். அது இருக்கட்டும், நான் கூறியது போல் சகுனிக்கு முதல் பாகம் தர முடியுமா முடியாதா என கேட்டார் கிருஷ்ணன். கோபப்படாதே கிருஷ்ணா, யாகத்தின் முதல் பாகத்தை எவருக்குமே தீங்கிழைக்காத, எவரிடத்தும் தவறு செய்யாத பீஷ்மரை விட்டு சகுனிக்கு தர சொல்வதை எங்கள் மனம் ஏற்கவில்லையே என்றார் தர்மர். மிகவும் அமைதியாகவும் சொன்னார். தர்மா, வீரனான நல்லவனான ஒழுக்கமானவனாக இருந்த சகுனியை இந்த நிலைக்கு ஆளாக்கியதே பீஷ்மர் தான் என்று அறிவாயா? சகுனியின் குடும்பத்தையே உங்களின் குலத்தின் பெருமை குறைந்துவிடக்கூடாது என்பதற்காக அழித்து மறைத்தவர் பீஷ்மர் தான் என்பதை அறிவாயா? தப்பி பிழைத்தவன் சகுனி தன்னுடைய வாழ்வியலையே மாற்றிக்கொண்டான் தன் லட்சியம் வெல்வதற்காக. இதில் என்ன தவறு? போரை வெல்ல நாம் செய்த அதர்மங்கள் எல்லாம் தர்மங்களாகும்போது அவன் கொண்ட லட்சியம் வெல்ல சகுனி செய்த செயல்களும் தர்மங்களே என்றார் கிருஷ்ணர். திரௌபதியை துகிலுரிக்க வைத்த சகுனி செய்தது தர்மமா என கேட்டார் பீமன். பீமா, யோசித்துப்பார். அன்றைய நிகழ்வை எனக்கு பதிலாக என் மாமன் சகுனிதான் தாயம் உருட்டுவான் என துரியோதனன் சொன்னவுடன் எங்களுக்கு பதிலாக கிருஷ்ணன் தாயம் உருட்டுவான் என உங்களில் எவரேனும் கூறியிருந்தால் அது நடந்தே இருக்காது. அங்கு போட்டி யுதிஷ்டிரனுக்கும் துரியோதனனுக்கும் இடையேதான் நடந்ததே தவிர சகுனியுடன் அல்ல. அந்த இடத்தில் தாயக்கட்டைகளைப் போல சகுனியும் ஒரு கருவியே. திரௌபதியின் அவமானம் சகுனியால் திட்டமிடப்பட்டதல்ல. அதற்கு முழுக்க பொறுப்பேற்க வேண்டியவர்கள் யுதிஷ்டிரனும் துரியோதனனும் தான். வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த உங்களைப் போலவே சகுனியும் பார்வையாளர்தான். பழிக்காரன் அல்ல அவன் என்று கடுமையாகச் சொன்ன கிருஷ்ணரை பணிந்தான் சகாதேவன். கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, பீமனை மன்னித்து அருளுங்கள். நீங்கள் கூறி அதை மறுத்த அவப்பெயர் எங்களுக்கு வேண்டாம். இந்த யாகத்தின் முதல் பாகம் சகுனிக்கே தரப்படும் என்றான் சகாதேவன். அனைவரும் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டார்கள். யாகமும் முடிந்தது. கிருஷ்ணர் விடை பெற்றார். அவரை பின்தொடர்ந்தான் சகாதேவன். சகாதேவன் பின்தொடர்ந்த பின் கிருஷ்ணரிடம், கிருஷ்ணா, சகுனிக்காக பரிந்து பேச தாங்களே முன்வந்தது ஆச்சரியமே எங்களுக்கு. இதற்கு கண்டிப்பாக வேறு காரணம் இருக்கும். அதை நான் அறியலாமா என்றான் சகாதேவன். சகுனியை கொன்றவன் என்ற உரிமையில் கேட்கின்றேன் என்றான் பணிவுடன். சகாதேவா, காலத்தின் மறு உருவம்தான் நீ. ஆகையால்தான் உனக்கு எதிர்காலம் அறியக்கூடிய ஜோதிடக்கலை எளிதாக வந்தது. சகுனியை கொன்றது நீ அல்ல. அவன் லட்சியம் முடிந்தவுடன் உன் உருவான காலம் அவனை அழைத்து கொண்டது. கவலை வேண்டாம். அது மட்டுமின்றி இந்த பிரபஞ்சத்திலேயே அவன் காலம் முழுதும் அடுத்து நான் என்ன செய்வேன் என்பதையே அனுதினமும் நினைத்து கொண்டிருந்தவன் சகுனி ஒருவனே. அது பக்தியாக இல்லாவிட்டாலும் கூட என்னையே நினைத்திருந்தால் அவனும் என் பக்தனே. என் ஒவ்வொரு அசைவிற்கும் பொருள் அறிந்தவன் அவன்.
உயிரோடு இருக்கும் வரை என்னால் அவனுக்காக எதுவுமே செய்ய முடியவில்லை. அவனை என் பக்தனாக அவன் விரும்பாவிட்டாலும் அவனை நான் ஏற்றுக்கொண்டதினால் யாகத்தின் முதல் பாகத்தை அவனுக்கு அளிக்க வைத்து பெருமைப்படுத்தினேன். என்னை விரும்பி நினைப்பதோ விரும்பாமல் நினைப்பதோ என்னை நினைப்பது மட்டுமே முக்கியம். ஒருவனை நான் ஆட்கொள்வதற்கு அதுவே போதும் என்று கூறினார் பகவான் கிருஷ்ணர். பகவான் கிருஷ்ணரை வியந்து வணங்கி வழி அனுப்பி வைத்தான் சகாதேவன். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் தர்மமே மறுபடி வெல்லும். இதுதான் மகாபாரதம். மகாபாரதத்தில் இல்லாத விஷயங்களே இல்லை. மகாபாரதத்தில் இருக்க எல்லா கதாபாத்திரம் இன்றளவும் வாழ்ந்து கொண்டே தான் இருக்காங்க. இந்த கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நேரம் கிடைச்சா இந்த பதிவுகளை முழுமையாக கேளுங்க. இல்லைனா நேரம் கிடைக்கும் போது கேளுங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, நிதானமாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு கஷ்டத்துலேயும் நிதானத்தை மட்டும் இழந்துடவே இழந்துடாதீங்க. தான தர்மம் செய்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்க செல்வம் ஒரு பொழுதும் குறைஞ்சிடாது. அது பல மடங்காகி நம்மக்கிட்டேயே வரும். இது சத்தியமான உண்மை. அடுத்தவங்களுக்கு உதவுற ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி நிச்சயம் உதவுங்க. இதனால் கடவுள் மிகவும் சந்தோஷம்தான் படுவார். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அது நம்ம நிச்சயம் செய்யணும். நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க கிட்ட நம்ம கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அவங்க நம்மக்கிட்ட வேறு எதையுமே எதிர்பார்க்கறதில்ல. அவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுகிறத மட்டும்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதை நம்ம நிச்சயம் செய்யணும். வெயில் ரொம்ப கடுமையாக இருக்கிறதுனால வீட்டு வாசலில் கொஞ்சம் தண்ணி வச்சிங்கன்னா பறவைகளும் விலங்குகளும் வந்து குடிப்பாங்க. இது நம்மளால் செய்ய முடிஞ்ச ஒரு சின்ன விஷயம்தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.